அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பணியை இறைவன் தந்து கொண்டேதான் இருக்கிறான். அல்லாஹ்வுக்காக இதை நான் அர்ப்பணித்து நான் பணி செய்கிறேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் அந்த பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கே. எப்போதுமே நம்முடைய நோக்கம் ஒன்றாக இருந்திருக்கிறது. பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை மீட்டெடுப்பது, கெட்ட வார்த்தைகள் காதில் விழாத ஒரு வாழ்க்கையை வாழ்வது, ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து எப்படி மீள்றது, அபியூஸ் அப்படிங்கிற விஷயம், பாலியல் வன்கொடுமை சமூகத்துல நடக்காம குடும்பங்கள்ல நடக்காம எப்படி பாதுகாக்கிறது, பாலியல் வன்கொடுமை ஏதோ வெளியில தெருவுல யாருன்னு தெரியாத அப்படித்தான் நடக்குது அப்படிங்கிறது கிடையாது, குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே நடக்கிறது அப்படிங்கிறது ஐநாவோட ரிப்போர்ட். வீடும் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிறது பாலியல் வன்கொடுமை குறித்த இந்தியாவை பற்றி ஐநாவின் ரிப்போர்ட். அந்த விடயங்களிலிருந்து பெண்களை பாதுகாக்கணும்னா அது சார்ந்த எஜுகேஷன் வேணும். அது சார்ந்த எஜுகேஷனை வெறும் உலக கல்வியா கொடுக்காம சமூகத்துல இதெல்லாம் நடக்குது அதனால இப்படி பாதுகாப்பா இருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிக் கொடுக்காம அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? பாலியல் வன்கொடுமை சார்ந்து, பாலியல் பாதுகாப்பு சார்ந்து ஆணுடைய கடமை என்ன, பெண்ணுடைய கடமை என்ன, பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு சார்ந்து ஆணுடைய கடமை என்ன, பெண்ணுடைய கடமை என்ன, பெண் பிள்ளைகளை வளர்ப்பது சார்ந்து ஆணுடைய கடமை என்ன, பெண்ணுடைய கடமை என்ன, கணவன் மனைவி உறவு முறையினுடைய பேணுதல் குறித்து ஆணுடைய கடமை என்ன, பெண்ணுடைய கடமை என்ன, பெண்கள் கல்வி கற்பது குறித்து ஆணுடைய கடமை என்ன, பெண்ணுடைய கடமை என்ன, இப்படி 5 வயசு குழந்தையில இருந்து 60 வயது பெரியவங்க வரைக்கும் தொடர்ந்து நம்ம எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியத்துல இருக்கிறோம். 5 வயசு குழந்தைக்கு அவளுக்கு என்ன தேவைங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா சொல்லித் தரணும். 15 வயசு பிள்ளைக்கு டீனேஜ் பாடத்தை தெளிவாக மார்க்கத்தோடு சேர்த்து சொல்லித் தரணும். 25 வயசுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு குடும்ப வாழ்க்கையை பற்றியும் அவளுடைய பேணுதலை பற்றியும் அவளுடைய கற்பொழுக்கத்தை பற்றியும் மிக தெளிவாக அல்லாஹ் ரசூல் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை பற்றி சொல்லித் தரணும். 35 வயசுல இருக்க பெண்மணிக்கு இந்த சமூக கடமையில அவ எவ்வளவு தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதை சேர்த்து சொல்லித் தரணும். 45 வயது பெண்மணிக்கு இன்னும் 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 மரணத்தை நேசிக்க கற்றுக் கொடுக்கணும். 55 வயசுல இருக்க பெண்மணிக்கு அவருடைய வாழ்க்கையின் வழிநடுக அவ சந்திச்ச சோதனைகளை கடந்து இப்பவாவது நிம்மதியா இருக்காளா, இளைப்பாறுதலா இருக்காளா, அல்லது சமூகத்தால் வீட்டால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாளா அப்படிங்கிறத பார்த்து அவளுக்கு தேவையான இளைப்பாறுதலை ஒரு கல்வியாக நம்ம வழங்க வேண்டிய கடமையில் இருப்போம் என்றால் 5 வயது பிள்ளையிலிருந்து 55 வயது பெண்மணி வரைக்கும் எஜுகேஷன் அப்படிங்கிறது தேவை. அது உலக கல்வியில் இருந்து மார்க்க கல்வியோடு கலந்து இரண்டையும் சேர்த்த ஒரு சமூக கல்வியாக நம்ம கொடுக்க போறோம். அதற்கான வழிமுறையை 1 and 1 அப்படிங்கிற விஷயமாக ஆன்லைன் மதரசாவாக நம்ம தொடங்க போறோம். இதுவரைக்கும் மதரசாக்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய குரானை ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் படி, கடைசியில இருந்து ஆரம்பத்து வரைக்கும் படி, மனப்பாடம் பண்ணு அப்படிங்கிற விஷயங்கள் இல்லை. ஹதீஸ் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் படி, கடைசியில இருந்து ஆரம்பத்து வரைக்கும் படி அப்படிங்கிற வழிமுறையாக நிச்சயமாக இல்லை. நாம் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சார்ந்த மாரல் அண்ட் வேல்யூஸ், அன்னை கதீஜா போல, அன்னை ஃபாத்திமா போல, அன்னை மரியம் போல அன்னை ஆசியா போல இந்த 4 முன்மாதிரி பெண்கள் இருக்கிறார்களே, இவர்களைப் போல நானும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, நான் இதை கல்வியாக பெற விரும்புகிறேன், அதை சமூகம் சார்ந்தும் பெற விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, தங்கள் பிள்ளைகளுக்கு அந்த மாரல் அண்ட் வேல்யூஸை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஆன்லைன் மதரசாவில் ஜாயின் பண்ணலாம். அழகிய முன்மாதிரி ஆன்லைன் மதரசா பெண்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக இன்றைக்கு நம்ம தொடங்குறோம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆன்லைன் மதரசாவினுடைய அட்மிஷன்ஸ் இன்னையில இருந்து ஓப்பன் ஆகுது. உங்களுக்கு இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இது 1 இயர் டிப்ளமோ கோர்ஸாக நம்ம இதை வந்து நடத்த போறோம். இதுக்கான சிலபஸ் பிரத்யேகமானது. என்னுடைய 25 ஆண்டுகால சமூகத்தினுடைய பயணத்துல பெண்கள் சார்ந்து நான் பார்த்த விடயங்கள், ஒரு பெண்ணாக நான் சந்தித்த விடயங்கள், இவை எல்லாவற்றையும் சேர்த்து அல்லாஹ் ரசூல் சொன்ன கல்வியை இணைத்து அதை தீர்வாக்கி நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது தான் இதோட சிலபஸ். மாரல் அண்ட் வேல்யூஸையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பேணுதலான வழிமுறையையும் ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமையை இந்த அழகிய முன்மாதிரி ஆன்லைன் மதரசா தலைமேற்கொண்டு அல்லாஹ் ரசூலினுடைய உதவியாளராக இருந்து இந்த பணியை செய்ய இருக்கிறது. இதற்காக தமிழகம் முழுவதில இருந்தும் நம்ம 50 ஆலிமாக்களை தேர்வு செய்யறோம். அவங்க அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நாம் ஆன்லைன் வழியாக இணைத்து தரக்கூடிய இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் இணைத்து 1 and 1 அப்படின்னு டைம் பிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கிளாஸஸை எடுப்பாங்க. வகுப்பினுடைய நேரம் 40 நிமிடங்கள். இந்த வகுப்பு தினந்தோறும் நடப்பதற்கான சூழலை நம்ம உருவாக்குறோம். அப்படித்தான் நியத்தும் வைக்கிறோம். அப்போ இந்த கல்வியை நாங்கள் பெற விரும்புகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய முன்பதிவை நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். எனவே அழகிய முன்மாதிரி ஆன்லைன் மதரசாவின் வழியாக சஹாபியாக்களினுடைய வழித்தோன்றலில் அவர்களை பின்பற்றி எப்படி நாம் ஒரு நிம்மதியான, நிறைவான, பேணுதலான ஒரு இஸ்லாமிய வாழ்க்கையை வாழ்றது அப்படிங்கிற அழகிய முன்மாதிரி பெண்களை உருவாக்குறது அப்படிங்கிற பணிகளை இன்றிலிருந்து நாம் தொடங்குகிறோம். எனவே 50 ஆலிமாக்களோடு இந்த பயணத்தை உங்களோடு இணைந்து நாம் தொடங்குகிறோம். உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு, உங்களுடைய மனைவிகளுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் தாயாக இருந்தால் உங்களுடைய இளைப்பாறுதலுக்கான வழியாக இதை அடைந்து கொள்ள நீங்கள் விரும்புங்கள். எங்களுடைய ஆலிமாக்கள் உங்களோடு மிகுந்த அன்போடு, நேசத்தோடு நீங்க சொல்ற சொந்த கதையெல்லாம் கேட்டு உங்களுக்கு என்ன கவுன்சிலிங் கொடுக்கணுமோ அந்த கவுன்சிலிங்கையும் நம்முடைய ஆலிமாக்களுக்கு என்னோட கவுன்சிலிங் சென்டர் வழியாக நான் அவர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி தந்திருப்பேன். எனவே உங்களை சந்திக்கக்கூடியவர்கள் ஆலிமாக்கள் பிளஸ் சைக்காட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் என்ற நிலைமையில இருந்து உங்களை அணுகுவார்கள். எனவே அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளை பேணுதலாக ஆக்கவும், இருக்கக்கூடிய தாய்மார்களை இன்னும் பேணுதலாக ஈமானில் உறுதிப்பாட்டோடு இயங்க வைக்கவும், இளைப்பாறுதல் பெற வேண்டிய நிறைவு பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் இளைப்பாறுதல் பெறவும் இந்த ஆன்லைன் மதரசாவின் வழியாக இணைவோம். நிச்சயமாக நாம் தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்வோம். இறைவனிடத்தில் அதற்காக கையேந்துவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரினுடைய பணிகளையும் பொருந்திக் கொண்டு வாய்ப்பை உருவாக்கி வழிகாட்டுதலை தந்து அந்த கடமையை செய்து கொண்டிருக்கிற போதே நம்முடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு இறைவன் அருள் செய்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.